ஹாய்ங்க. இப்போ வந்து மண்டே மார்னிங் தான் இந்த விலாக் எடுத்திருக்கோம். இதில் வந்துட்டு மண்டே மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். 6:15 ஆச்சு. ஏன்னா வந்து இன்றைக்கி ஸ்கூல் லீவுங்க. ஏன் ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னா, அவங்க ஸ்கூலில் வந்து 100% வந்து ரிசல்ட் வந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கி செலிப்ரேஷன் நடக்குது 10th 12த்துக்கு. ஸோ அதனால் லீவ் விட்டாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சி நாங்கள் கிச்சனுக்குள்ளே வந்தேன். வந்த உடனே கிச்சனை பார்த்தோன்னே ஆஹான்ற மாதிரி இருக்குது. ஸோ வேறு வழி இல்லை, பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா நான் சப்பாத்தி காமிச்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா. இந்த சப்பாத்தி நேற்று நைட் நாங்கள் சப்பாத்தி போட்டோம். பார்த்தா ரப்பர் மாதிரி இருக்குங்க. இன்னும் மைதா மாவுல சப்பாத்தி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. இதை மாவு வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய ஸ்டோரில் தாங்க நாங்கள் வாங்கினோம். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான், பெரிய ஸ்டோரில் தான் வாங்கினோம். பட் மாவு வந்து அவ்வளோ குவாலிட்டியாலாம் இல்லை. அது எந்த ஸ்டோருன்றது வேண்டாம்னு நினைக்கிறேன். அது வந்து அவ்வளோ குவாலிட்டியாக இல்லை. பார்த்தா ரப்பர் பிக்கிற மாதிரி நல்லாவே இல்லைங்க சுத்தமாக. நேற்று நைட் நாங்களுமே ஓரளவுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுட்டு திருப்பி வச்சிட்டோம் எல்லாத்தையும். சாப்பாடு வேண்டாம், நம்ம கோழிக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. அவங்கவுங்க பிடிக்கலன்னு வேற சொல்லிட்டாங்களா, சரி ஓகே. இதில் வந்து 1 கிலோ கோதுமை மாவு 35 ரூபான்னு விற்றுது. நல்ல பெரிய ஸ்டோரில் தாங்க போட்டிருந்தாங்க. சரி ஓகே, பார்த்தா அங்கே கூட்டம் அவ்வளோ கூட்டம் நிற்கிது. சரி ஓகே, நம்மளும் போய் எடுத்து பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் போய் வாங்கி பார்த்தா இப்போ தான் தெரியுது அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி என்னென்னு. ஸோ அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே போட்டோம். அந்த மாவும் நாங்கள் ஒரு 5 கிலோ மாவு வாங்கிட்டு வந்தோம், அந்த ஒரு கவரில் கட்டி. ஸோ அதையுமே நாங்கள் வந்து கோல மாவுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. எதுக்குங்க 100 ரூபாய்க்கு மாவு வாங்கி அதை நம்ம செஞ்சு சாப்பிட்டு அதை ஒரு 500 ரூபாய்க்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்து, அது ஹாஸ்பிட்டலில் கொடுக்குறது பெருசு இல்லை, அது நம்ம உடம்புக்கும் கேடாயிரும். எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை? அதனால் நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். இப்போ வந்து நார்மலாக வந்து ஜாமான் வாங்கணும்னா எப்படியும் இந்த பெரிய பெரிய ஸ்டோருக்கெலாம் போய் ஜாமான் வாங்குறத விட சின்ன சின்ன கடையிலையே நம்ம வந்து அந்த கிராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கிக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். பெரிய ஸ்டோருக்கு போகிறோம், அவ்வளோ கூட்டம் இருக்குது, அவ்வளோ திங்ஸ் வாங்குறாங்க. பட் அதெல்லாம் எப்படி இருக்குது என்னன்றதுலாம் நமக்கு தெரியாது. என்ன பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது. அது ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்த பொருளே வாங்க போவோம். ஆக்சுவலாக வந்து அன்றைக்கி வந்து பசங்க எல்லாமே நாங்கள் வந்து மால் போகலாம் மால் போகலான்னு தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அப்படி போன ஒரு இடம் தான் வந்து அந்த ஸ்டோரு. சரி ஓகே, போய் என்ன தான் பண்ண பைக். மற்றபடி வந்து ஆடம்பர ஐட்டம்ஸ்னால் ஸ்கூல் பேகு, அந்த காஸ்மெட்டிக்ஸ் அதெல்லாமே ஓகே. பட் எனக்கு இதெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. சரி ஓகே, அதை விட்டுருங்க, அது வந்து அவங்கவுங்க இஷ்டம், அப்படி பண்ணி போய் வாங்குறது எல்லாமே ஓகேங்களா. நல்லதாக பார்த்து வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அப்படியே பாருங்கள், மேகம் அவ்வளோ சூப்பராக வருதுன்னு.
நாங்களும் அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே மழை நேற்றுலேருந்து மழை தூறிட்டே தான் இருந்துச்சு இங்கே. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டோம். கோழிக்கு எல்லாத்தையும் போட்டு எங்கள் சஞ்சு பாருங்கள், படுத்திருக்கிறது ஒரு நைட்டு படுக்கிறது ஒரு இடம், இப்போ படுக்கிறது இருக்கிறது ஒரு இடம். அதனால் வந்துட்டு பார்த்தா அவர் அப்படியே மேலே ஏறி போயிடுவார். திருப்பி அவருக்கும் எழுப்பி இங்கே போய் படுறான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிச்சனில் போய் அவர் கூட அப்படியே கொஞ்சம் காமெடியாக நாங்களும் பேசிட்டு எங்கள் வீடு செவுத்தையும் அப்படியே பார்த்துருங்க. ஏன்னா அவ்வளோ கிறுக்கல் இருக்குது. எல்லாமே இந்த பசங்க பண்ணுற அட்டகாசம் தான். எங்கள் சஜ்ஜு முக்காடை பிரிக்கவே இல்லை. ஏன்னா இன்றைக்கி மண்டே, ஆனால் இன்றைக்கி ஆனால் ஸ்கூல் இல்லை, அதனால் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. சரி தூங்கட்டுன்னு விட்டாச்சு. சரி நாங்களும் கோழிக்கெலாம் போட்டுட்டு வந்துட்டு சரி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சரி ஓகே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எடுத்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். பண்ணிகிட்ருக்கும்போது தண்ணி சூடு வச்சுருக்கோம். தண்ணி வந்து எப்போவுமே வந்துட்டு கொதிக்க வச்சு தான் நம்ம குடிப்போம். ஏன்னா இந்த தடவை அந்த தண்ணி ஃபுல்லுமே வந்து அவ்வளோ கலங்கல், அதுலேயுமே வந்துட்டு புழுவுமே வந்துச்சு இந்த தடவை தண்ணியில். ஸோ என்ன பண்ணுறது, நமக்கு தான் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை தான் நல்ல தண்ணியே வருது. அந்த நல்ல தண்ணியுமே இப்படி தாங்க வருது. சரி ஓகே பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வேணால் அண்டாவில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி இப்படி தான் வருது. நேற்று ஓஸில் பிடிச்சதுனால தான் புழு வருது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓஸை கழட்டிட்டு திருப்பி அந்த பிடிச்ச தண்ணி எல்லாத்தையும் தூக்கி குளிக்கிறதுக்கு ஊற்றிட்டு திரும்பி தண்ணி பிடிச்சோம். அதுவுமே வந்து அதே மாதிரி தான் வந்துச்சு, புழு நின்றுச்சு. வேறு வழி இல்லை, நம்ம காய்ச்சி தான் குடிக்கணும். ஸோ அதனால் வந்து எப்போவுமே இண்டக்ஷன் ஸ்டவ்வில் எங்கள் வீட்டில் வந்து தண்ணி ஓடிட்டே இருக்குங்க. சுடு தண்ணி தான் குளிப்போம். அதனால் அது வந்து குளிச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் அரிசி உளுந்து எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு சாப்பாடையும் அடுப்பில் வச்சுட்டு வெளியில் வந்தோம். சரி என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வரும்போது பார்த்தா சரி ஓகே மாங்காய் இல்லை முருங்கை மரத்தை வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். சரி மேலே போகுது முருங்கை மரம், சரி வெட்டிக்கலாம், இன்றைக்கி அதை வச்சு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கை மரத்துக்கு வந்தோம். மேலே பார்க்கறதுக்கு பார்த்தா அதில் ஃபுல்லாகவுமே பூ வச்சுருந்தது. ஸோ அதனால் என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டேன், சரி பூ வச்சுருக்கு மரத்தை நம்ம வெட்ட வேண்டாம், வாங்க நம்ம கீழே உள்ள இலைய மட்டும் நம்ம வந்துட்டு பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை நான் இறங்க சொல்லிட்டேன். ஆனால் அந்த மரமும் வெட்டின மரம் தான். ஆனால் அது துளுத்து வரவும் பார்த்தா பூ நிறைய வச்சுருந்தது. சரி எதுக்கு அதை போய் வெட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெட்டலை. கீழே இருக்கிற கீரையை மட்டும் நாங்கள் ஆஞ்சிட்டு வந்துட்டோங்க. அப்பயும் பாருங்கள் வானம் எவ்வளோ கரு மேகமாக இருக்குன்னு, அவ்வளோ கருகருன்னு இருக்குது. ஏன்னா மழை தூறிக்கிட்டே தானே இருந்துச்சு, அதனால் வந்து கருமேகமாக இருக்குது. இப்போ வந்துட்டு காலையிலக்கு கீரை சாம்பார் தாங்க வைக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எந்திரிச்சு வந்துட்டோம். காற்று பாருங்கள் செம்மையாக இருந்தது காலையில். மார்னிங்கில் அங்கே இருக்கிறதுக்கே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த இன்றைக்கி கொஞ்சம் ஸ்கூல் இல்லைன்றதுனால எல்லாத்தையும் அப்படியே ரசிச்சுட்டே அப்படியே வந்தோம். முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறதுக்கு நாங்கள் முருங்கைக்கீரை பறிச்சாச்சு. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து சுண்டைக்காய் செடி நிறையவே இருக்குது. ஸோ அதையும் அப்படியே பார்த்துட்டு வந்திருக்கோம். சுண்டைக்காய் செடியை எடுத்துட்டு இதில் வந்துட்டு நாலே நாலு கொத்து தாங்க இருந்தது. நல்லா வந்து அது கொஞ்சம் பூச்சாக இருக்குது, கொஞ்சம் கொழுந்தாக இருக்குது. அதனால் பறிச்சுட்டு வந்துட்டோம். அடுத்தது வந்து சுண்டைக்காய் செடி. சுண்டைக்காய் செடியில் பார்த்தா நிறைய சுண்டைக்காய் எல்லாமே காய்ச்சிருந்தது. ஸோ அதை அடுத்த நாள் சாம்பார் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு முட்டை வச்சுட்டு அப்புறம் வந்து புளி சாப்பாட்டுக்கு புளி சாதம் அதை கிளறி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பேங்க்கு போயிட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு திரும்பி ரிட்டன் வந்துட்டோம். ரேஷன் கடையில் பார்த்தா சக்கரை பழம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. ஸோ அந்த இதை பார்த்து நான் வந்துட்டு வீடியோவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பறித்து சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை நான் பறிச்சிட்டு இருந்தேன். பறிச்சுட்டு நிறையவே இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக ரெட் ரெட்டாக இருக்குது இல்லையா சக்கரை பழம். யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க? அது ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து அது சக்கரை பழம் தான் சொல்லுவாங்க. சக்கரை பழம், அப்புறம் வந்து அது என்ன சக்கரை நோய்க்கு இந்த பழம் தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு அதையும் நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். பசங்களுக்கு வந்து அதை கழுவி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி கொடுத்தேன். அவங்களும் பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து வேணும்னு தான் சொன்னாங்க. அதை வாயில் ஃபஸ்ட்டு போட்டோன்னே இனிக்கும், அடுத்தது பார்த்தா ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அவங்க என்னென்னா சாப்பிட்டு பார்த்தாங்க. அவங்க மோரை 7 கோணலில் போச்சு. அங்கே பாருங்க, போதில்ல நல்லா இருக்கான்னு கேட்டேன். அவங்க ஃபஸ்ட்டு நல்லா இருக்கு, அடுத்தது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, காலையில் போட்ட மாவை அரைச்சி வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாவை போட்டு விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி ஃபுல்லாக நான் டெரக்கோட்டா பக்கமே போகலைங்க. என் ரூம் அங்கே அனாதை மாதிரி கிடக்கு. ஆனால் ஒர்க்கு ஏகப்பட்ட ஒர்க்கு இருக்குது. நான் என்ன எதை பண்ணுறதுனே தெரில. சரி ஓகே, மாவை அரைச்சி கரைச்சி வச்சுட்டு நம்ம போய் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவை அரைச்சி எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். இப்போதைக்கு என் டெரக்கோட்டா ரூமுக்கு கரெக்டாக மணி 1 சாப்பாடை கொடுத்துட்டு நான் 1 மணிக்கு வந்து உட்கார்றேன். இதுக்கப்புறம் ஒரு 8 ஹவர் எந்திரிக்க மாட்டேன், என் வேலையில் தான் இருப்பேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து டெரக்கோட்டா என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.